இது ராமநாதபுரம் மாவட்டம் ஆத்தங்கரை மீனவ கிராமம். இந்த கிராமத்துல மீனவர் குடியிருப்பு பகுதியில் குடிநீருக்கு மிகவும் பிரச்சனையா இருக்கு. ஒரே ஒரு பைப்பு தான் இருக்கு. அந்த ஒரு பைப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தண்ணி ஒழுங்கா வர்றதில்லை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது அறுபது குடும்பங்கள் இந்த இடத்துல இருக்குது. இதுல வாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி வருது. அந்த தண்ணியும் பாத்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான சின்ன பைப்புல தண்ணி வடிகிற மாதிரி தான் இருக்குது இந்த தண்ணி. அது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உட்கார்ந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு குடத்துக்கே பிடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா எப்படி இந்த மீனவர்கள் வந்து அவங்க அவங்க வாழ்வாதாரத்தை பெறுவாங்க? இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திட்டையும் ஊராட்சி நிர்வாகத்தையும் தகவல் சொல்லியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வருடக்கணக்கில் இதே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. மீனவர்கள்லாம் புறக்கணிக்கப்பட்ட மக்களா? இந்த அரசு மீனவர்கள் புறக்கணிக்கிறதா என்பது வந்து ஒரு ஐயப்பாடா இருக்கு. ஏன்னா உடனடியாக இது மாவட்ட நிர்வாகம் கவனத்துல கொண்டு இந்த ஆத்தங்கரை மீனவ கிராமத்துக்கு பைப்பை உடனே குடிநீர் பைப்பை உடனே சரி செய்யணும். இல்லைன்னா பக்கத்துல டேங்கை வச்சு தண்ணி கொடுக்கறதுக்கான வழிமுறைகளை உடனடியாக செய்யணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்துக்கு நாம் கோரிக்கை, மீனவர் சார் மீனவ தேசிய மீனவ கட்சி சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
தண்ணி இப்படிதான் தண்ணி பிரச்சனையா இருக்கு, மெதுவா தான் தண்ணி வருதுன்னு சொல்றேன். வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அந்த வருது.
இதே மாதிரி காலம்பரம் அல்ல முடியும்.
ம்.
பேசு, மைக்கு தானே அது. காலம்பரம்.
இதுவரை ஆற்றாங்கரையில எல்லா கட்சியுமே டிஎம்கே இருக்கு, ஏடிஎம்கே இருக்கு, யார் வந்தாலும் சரி எதுவுமே இதுவரை பண்ணல. இதுக்கு முன்ன ரெண்டு மூணு மந்திரியோட வந்து பார்த்து போயிட்டாங்க. அதிமுக இருக்கையில யாருமே இதுவரை எந்த இதுவுமே வந்து பார்க்கல. இப்ப நான் சொல்லியும் பல முறை ஆயிடுச்சு. இதுக்கு முன்ன மூணு மாசத்துக்கு முன்ன கூட ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம் கலெக்டர்கிட்ட. பெட்டிஷன் கொடுத்து இங்க ஒரு டேங்கி அமைச்சு இந்த தண்ணி வராம இது சின்ன ஒரு பைப்பு, ஐம்பது குடும்பம் வாழுங்கன்னு ஒரே ஒரு சின்ன பைப்புல ஒரு குடம் தண்ணி கட்டுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. கீழே தாழ்ப்பமா இருந்து தண்ணி வருது. அதுக்கு மேல வர்றதுக்கு அதுல ஒரு டாங்கி அமைச்சு அங்கிருந்து தண்ணி வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை சீக்கிரமா கலெக்டர் இதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி இதை கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.